நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். சி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு திரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த இருபத்தாறுக்கு மட்டும்தான் பொருந்தும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த வாரம் அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் ஒரு ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கான் சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்க நட்சத்திரம், உங்க பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்க பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்க சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி இருபத்தேழு தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த இருபத்தேழு தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து இருபத்தி ஏழு முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு பர்சன்ட் தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். கேட்டை. கேட்டை அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். ஆனால் இருக்கிறது காலபுருஷனுடைய எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இந்த கேட்டையில பிறந்தவர்கள் பொதுவாகவே இளம் வயதிலேயே ஊரை விட்டு வெளியில் வந்துடுவாங்க, இல்லை குடும்பத்தை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. இளமை பருவத்திலேயே நிறைய பசங்க இப்போ ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறத நாம் பார்க்குறோம். இவங்கெல்லாம் கேட்டை விருச்சகமாக இருப்பாங்க. ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, இல்லை அத்தை வீட்டில் தங்கி படிக்கிறது, ஆயா வீட்டில் வளர்றது, இப்படியெல்லாம் ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும். இதெல்லாம் இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு இயற்கையாக அமைந்துவிடும். அப்படி இல்லை வீட்டிலேயே தான் தங்கி படிக்கிறாங்க அப்படின்னாக்கா வீட்டில் கொஞ்சம் கடுமையான கஷ்டங்கள் அல்லது வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு வீடாவது மாறி இருப்பாங்க, இடமாற்றங்கள் அமைந்திருக்கும். இவங்க பிறந்து மேக்சிமம் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்து வாழ்வது தான் இவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அப்போ கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் இன்றைய கால சூழ்நிலை சனி பகவான் அவ்வளோ சிறப்பாக இல்லை. எப்பயுமே ஒரு சவால், வேலையை பொறுத்தவரையிலும் தொழில் பொறுத்தவரையிலும் இவங்களுக்கு சவால் ரொம்ப பிடிக்கும். எதையும் ஒரு சவாலாக விட்டு எடுத்து செஞ்சோம்னாக்கா இவங்க கண்டிப்பாக அந்த சவாலில் ஜெயிச்சு காட்டுவாங்க. இவங்கள்ட்ட சவால் மட்டும் விடக்கூடாது, செஞ்சு காட்டுறா பார்க்கலாம் அப்படின்னு சொல் ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அதை செஞ்சு முடிக்காமல் இவங்க தூங்கவே மாட்டாங்க. பிடிவாத குணமுடையவர்கள். செவ்வாய் புதன் சார் நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி வச்சுருப்பாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருப்பாங்க. அப்படியா? ம் சரி, ஓகே, அப்படியா, ஓஹோ. இவங்களுக்கு எல்லாமே தெரியும். உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானா நடிக்கிறானா எல்லாமே இவங்களுக்கு தெரியும். ஒன்றுமே தெரியாத மாதிரி ரியாக்ஷன் பண்ணுவாங்க. புத்திசாலிகள். இந்த கேட்ட நட்சத்திரத்தில் நிறைய ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், நிறைய ஆன்மீக நம்பிக்கை இவர்களுக்கு அதிகமானதாக இருக்கும். இறை வழிபாட்டில் அதிகமான நம்பிக்கை இருக்கும். யோகா, அப்புறம் சிறப்பு கலைகள், அதே போல் ஆசாபாசங்கள் அதிகமாக இருக்கும். பெண்கள் தொடர்புகள் அதிகமானதாக இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களுடைய தொடர்புகள் இவங்களுக்கு ஈஸியாக அமைஞ்சு போயிடும். பெண்களாக இருந்தால் அதே போல் தான் ஆண்கள் தொடர்பு அதிகமாக ஏற்படும். இதெல்லாம் இயற்கையாக அவங்களுக்கு அமையக்கூடிய அமைப்புகள். அப்போ இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும்? மெயினாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸில் நீங்கள் நல்லா ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா திருவெண்காடு வழிபாடு செய்வது, சூரிய தீர்த்தம், அங்கே மூணு தீர்த்தம் இருக்குது. நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு என்ன பரிகாரங்கள் பொறுத்தவரையில் உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணுமோ சொல்லுங்கள், நிச்சயமாக நம்ம அதை சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்குன்னே நம்ம தனியாக டீம் அமைச்சிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அதை மே ஹெல்ப் யூங்கிற மாதிரி உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணித்தரோம். ஸோ திருவெண்காடு திருவெண்காடை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சந்திர தீர்த்தம், மூணு தீர்த்தம் இருக்குது. அந்த மூணு தீர்த்தத்திலையும் நீராடி ஒரு குளத்தில் குளிக்கணும், எழுந்து வரணும், ஒரு உடம்பை தொடச்சிக்கணும். வாசலில் இருக்கக்கூடிய குளக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்துக்கு ஒரு மண்டபம் இருக்கும், அங்கே விநாயகருக்கு ஒரு தீபம். திரும்பவும் காஞ்ச வேஷ்டியை கட்டிட்டு ரெண்டாவது குளத்தில் குளிக்கணும், அதே மாதிரி துடைக்கணும், தீபம் ஏற்றணும். மூணாவது துண்டை கட்டிட்டு மூணாவது குளத்தில் குளிக்கணும், எழுந்து வரணும், தொடச்சிக்கணும், நல்லாவே ட்ரெஸ் பண்ணிக்கலாம், தீபம் போடணும். அப்புறம் விநாயகர் வழிபாடு உண்டு. அதுக்கு அதன் பிறகு சிவபெருமான் வழிபாடு, அதன் பிறகு அங்கே அம்பாள் வழிபாடு. அகோரமூர்த்திக்குத்தான் அங்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும்.
திருவெண்காட்டில் மட்டும் இதெல்லாம் தான் சீக்ரெட். இதில் இப்போ இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நல்லது. அப்போ திருவெண்காட்டில் வந்து அகோரமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த அகோரமூர்த்திக்கு ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்வித்து எலுமிச்சம்பழ சாதம் மிக சிறப்பு. எலுமிச்சம்பழ சாதம் போடலாம், இல்லைனா வந்து புதினா சாதம், கொத்தமல்லி சாதம் போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து புளி சாதம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்போ எலுமிச்சம்பழ சாதம் ரொம்ப சிறப்பு. அப்போது அகோரமூர்த்திக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றும். ஏற்ற வேண்டிய எண்ணெய் இலுப்ப எண்ணெய், இருபத்தி ஏழு தீபம், இருபத்தி ஏழு சுத்து. இதுக்கப்புறம் புதனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். திருவெண்காடு வழிபாடு உங்களுக்கு கேட்டை நட்சத்திரத்துக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போகணும், அதுதான் முக்கியம். அப்போ நீங்கள் என்னைக்கு போகணும்? உங்கள் பிறந்த நட்சத்திரம், ஜனன நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் அங்கே போகணும். அப்படி போக முடியலன்னா ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் போகலாம். அப்போ இது போல் இன்னும் நிறைய ரகசியங்கள், ஜோதிட ரகசியங்கள், உங்கள் பிறப்பு ரகசியங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். வாழ்த்துக்கள்.